ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் ஜெய்குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ராகு கேது பயிற்சியோட பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இந்த ராகு கேது எப்போ பயிற்சி ஆகுது அப்படின்னா திருக்கணிதப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியும் வாக்கியப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியும் வந்து ராகு வந்து மீன ராசிலேருந்து கும்பராசிக்கும் கேது வந்து கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்கும் ஆகுது இது வந்து என்ன திருக்கணித படியும் சரி வாக்கியப்படியும் சரி ரொம்ப நாள் வந்து வித்தியாசம் இல்லை குறிப்பிட்ட நாட்கள் கொஞ்ச நாட்கள் தான் அதனால ஏப்ரல் இருபத்தி ஆறே நீங்க வச்சுக்கலாம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும் அதே மாதிரி இந்த ராகு கேதுக்கள் வந்து வக்ர கிரகமாக இருக்குது அது இப்போ வந்து இப்போ குரு சனியெலாம் வந்து பார்த்திங்கன்னா வக்ரம்னா ஒரு அஞ்சு மாதம் வக்ரமாக இருப்பாங்க அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாங்க அதுக்கப்புறம் வந்து ஒன்றாம் இடத்துல இருந்து ரெண்டு மூணு நாலுன்னு அப்படி போவாங்க சுக்ரன் புதனும் வந்து குறிப்பிட்ட நாட்கள் வந்து வக்ரமாக இருப்பாங்க அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிட்டா அவங்களும் முன்னோக்கி தான் நகர்வு ஒன்று ரெண்டு மூணு அது மாதிரி ஆனால் இந்த ராகு கேதுகள் வந்து எப்போவுமே கிரகங்கள் தான் ஆல்வேல்ஸ் அது வக்ரமாக இருக்கும் ஸோ அதனால அதோடைய நகர்வு எப் எப்போவுமே பின்னோக்கி தான் அதாவது ரெண்டாம் இடத்துலேருந்து ஒன்று அப்புறம் பன்னெண்டு அப்புறம் வந்து பதினொன்று ஒம்பது அப்படி போவாங்க ஸோ ராகு வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து இப்போது உங்களுடைய ஜென்ம ராசிக்கே வந்திருக்காரு கேது வந்து இவ்வளோ நாளாக உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்திலேருந்து இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்திருக்குது ராகு வந்து உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஒன்னாம் இடம் அதாவது உங்களுடைய ராசிலேயும் கேது வந்து ஏழாம் இடத்துலையும் வந்திருக்கு இதுதான் வந்து ராகு கேதுடைய பொசிஷன்ஸ் ஆனால் கும்ப ராசிக்கு இருபத்தி ஆறாம் தேதியிலையே உங்களுக்கு ஒரு நல்ல யோகம் சூப்பர் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன் ரொம்ப கவனமாக இருக்கணும் ராகு ஜென்ம சந்திரன் மேலே இருக்கிறது நல்லது கிடையாதுங்க ராகு கேது கோச்சாரத்தில் ராசியில் வரும்போது நல்லதே கிடையாது அது சனியாக இருந்தாலும் சரி ராகு கேதுவாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள் இருக்குது ஆனால் கும்ப ராசிக்கு இயல்பாக எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் வந்து கும்ப ராசிக்கு இருக்குது ஏன் அப்படின்னா ராசி ஒரு பிரபஞ்ச ஆற்றல் மிக்க ராசி இப்படியே சொல்லி சொல்லி பண்ணாதீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க ஆனால் அதுதான் உண்மை கும்ப ராசிக்கு இயல்பாகவே நல்ல திறமைகள் இருக்கு அதே மாதிரி எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய திறமைகள் அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிகளும் கும்பராசிக்கு நிறையாவே இருக்கு முன்னாடியே ப்ரிகாஷனாக இருக்கக்கூடிய ராசி கும்பராசி தான் வருமுன் காப்போம் அப்படிங்கிறது வந்து எந்த ராசிக்கு பொருந்ததோ இல்லையோ கும்பராசிக்கு நல்லா பொருந்தும் இன்டெலிஜெண்ட்டாக இருக்கக்கூடிய நபர்கள் ஏன்னா அது ஏற்கனவே பிரபஞ்ச ராசின்னு சொல்லியாச்சு ஸோ இந்த இதெல்லாம் நமக்கு வரும் அப்படின்னு முன்கூட்டியே இயற்கையவே உணர்த்தும் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேராக இருப்பீங்க முக்கியமாக சதய நட்சத்திரக்காரர்கள் அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளிக்க கூடிய திறமையும் அதில் இருக்கும் ஈஸியாக கடந்து வரக்கூடிய அமைப்புகள் தான் ஆனால் உங்களுடைய மனசை இந்த டைமில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்கிக்கணும் ஏழர சனியும் இன்னும் முடியல அதாவது இப்போ தான் சனி உங்களுக்கு முடிஞ்சிருக்கு ஆனால் ஏழர சனி கம்ப்ளீட்டாக இன்னும் முடியவே இல்லை ஸோ ஏழர சனி முடியக்கூடிய காலகட்டம் வர வரைக்கும் அமைதியாக இருக்கணும் அது போக ச ராகு வந்து உங்களோட சந்திரன் மேலே இருக்கனால சந்திரனாலே மனசு ஸோ உங்களோட ராசியில் இருக்கனால மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எது எதெல்லாம் இருக்கோ அத்தனை விஷயத்தையும் இந்த ராகு செய்வார் பத்தாவதுக்கு ஏழாம் இடத்துல கேது ஏழாம் இடம்னா என்னென்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னர்ஸு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இது எல்லாமே ஏழாம் இடம் ஸோ அவங்க உங்களை டென்ஷன் படுத்துறதுக்குனே வருவாங்க எப்படி வருவாங்கன்னா உங்களை டென்ஷன் படுத்துறது மட்டும்தான் குறிக்கோளாக வச்சுக்கிட்டு அவங்க வருவாங்க இந்த டைமில் ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நிதானம் வர்றதுக்கு என்ன இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா மெடிடேஷன் பண்ணுறது தான் சிறந்த வழிங்க அமைதியாக எப்படி இருக்குங்கிறத கற்றுக்கிறது தான் சிறந்த வழி அது இல்லாமல் நல்ல வழிபாடு அப்படின்னா சனிக்கிழமை ராகு காலத்தில் காலி வழிபாடு காலபை ஒரு வழிபாடு இதை அதிகமாக பண்ணுங்க அதே மாதிரி ஆஞ்சநேய வழிபாடு பண்ணுங்க முக்கியமாக இந்த ராகு கேது வந்து என்னன்னா ராகு காலங்களில் காளி வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்புகள் வராது அதுவும் ராகு காலத்தில் சனிக்கெழமை பண்ணால் ரொம்ப ரொம்ப சூப்பர் அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் வந்து மிகப்பெரிய விஷயம் என்னென்னா குலதெய்வ வழிபாடை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது குலதெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் பாதுகாப்பு அப்படிங்கிறது கிடைக்கும் ராகு கேது வந்து நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும் ஆனால் அதை நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்கு ராகு வந்து செயற்கை முறையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே சப்போர்ட் பண்ணும் இந்த காலகட்டத்தில் செயற்கை முறையில் கருத்தரிப்பு அதாவது கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப வருஷமாகி குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்க ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது பத்து வருஷம் ஆகுது அப்படின்னா இந்த கும்பராசியில் இருக்கக்கூடியவங்க வந்து ட்ரை பண்ணுங்க இப்போ கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நீங்கள் இப்போ வந்து ஐவிஎஃப் டெஸ்ட் பேபி அதாவது செய் இயற்கை முறை கருத்தணிப்புன்னு இருக்கு இல்லையா அதுக்கு நீங்கள் போறீங்கன்னா இந்த டைமை விட பெஸ்ட் டைம் வேறு எந்த டைமுமே இல்லை இந்த ஒன்றரை வருஷ காலகட்டம் உங்களுக்கு நல்ல அமைப்பாக இருக்குது இந்த டைமில் போயிட்டீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்து ஃபெயிலியர் ஆயிருந்துச்சுன்னா கூட இந்த டைமில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் இல்லை இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் போகலாமா வேண்டாமான்னு எதை பற்றி யோசிக்காதீங்க தாராளமாக போங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வெயிட் பண்ணியிருப்பீங்க சிக்ஸ் இயர்ஸ் வெயிட் பண்ணியிருப்பீங்க குழந்தை இல்லை ஆனால் டாக்டர் இது மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க போகலாமா வேண்டாமா அப்படின்னா டாக்டர் சம்டைம் கேரண்டி கூட கொடுக்க மாட்டாங்க அப்போ உங்களுக்கு கன்ஃப்யூஸாக இருக்கும் இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் ராகு கேதுக்கள் வந்து எதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கோ இல்லையோ செயற்கை முறையில் குழந்தை கருத்தரிப்பு இருக்கு இல்லையா செயற்கை முறையில் வரக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே செயற்கை முறையில் இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லா விஷயத்துக்குமே சப்போர்ட் பண்ணும் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சக்ஸஸ் உறுதியாக கிடைக்கும் அதுக்கு உண்டான ப்ரொசீஜர் பார்க்க குலதெய்வ வழிபாடை தாராளமா நீங்க பண்ணணும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க அதுதான் உங்களோட வம்ச விருத்தியை உண்டு பண்ணும் அதோடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா உங்களுக்கு வேணும் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிக்கங்க அதே மாதிரி இந்த ராகு வந்து என்னென்னா வெளிநாடு போகக்கூடிய அமைப்பாக கொடுத்துரும் முக்கியமாக ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க அதே மாதிரி வந்து கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் செயற்கை முறையில் இப்போ வந்து ஒரு பட்டுன்னு இயற்கை பட்டுன்னு இருக்குது செயற்கை பட்டுன்னு இருக்குது அது மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இருக்கக்கூடியது ரசாயனம் சம்மந்தப்பட்டது கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்க உற்பத்தி சார்ந்தவங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ஸு இந்த மாதிரி எ எந்த ஃபீல்டில் இருந்தாலுமே அந்த ராகு கேதுக்கள் அதுக்கு வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும் தொட்டை எல்லா விஷயங்களுமே இந்த மாதிரி விஷயங்களை சக்சஸ் பண்ணி கொடுத்துரும் இதே கடின உழைப்ப நான் போடுறேன் அப்படின்னா அது கொஞ்சம் காலகட்டங்கள் ஆகும் முன்னேறத்துக்கு ராகு வந்து யோகக்காரகன்னு சொல்லுவாங்க யோகம் அப்படிங்கிறது வந்து ராகு கொடுக்கக்கூடிய யோகத்தை வந்து சொல்லி பெருமைப்படுத்திக்க முடியாது வெளியில ஓகேங்களா அந்த மாதிரி விஷயங்களை தான் அவர் கொடுப்பாரு பினாமி சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க வெளியில சொல்ல மாட்டீங்க ஒரு புதையல் கிடைக்கிது அப்படின்னா புதையலை போய் நீங்கள் வெளியில சொல்லுவீங்களா அது மாதிரி தான் இந்த ராகு ஆனால் ராகு வந்து புதையல் கொடுத்தாலும் கொடுப்பார் சொல்ல முடியாது ஏன்னா புதையல் ராசியே கும்பராசி தான் ஸோ அதனால திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் விபரீத ராஜ சந்தேகம் கூட இருக்கு உங்களுக்கு ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இதை ராகு வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுத்துருவார் கேது ஏழாம் இடத்துக்கு வந்திருக்காரு ஏழாம் இடம்ங்கும் போது லைஃப் பார்ட்னரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வந்து பிரியறதுக்கு உண்டானதை கண்டிப்பாக கொடுத்துருவார் அவங்களோட நல்ல இணக்கமோ ஒற்றுமையோ இருக்காது ஒரு நல்ல சுமூகமான உறவு ஏற்படாது அவங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணுறது நண்பர்களுடைய பிரச்சனை பண்ணுறது இந்த மாதிரி விஷயம் அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் அதாவது கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக வந்து ஒற்றுமைங்கிறது இருக்காது வாக்குவாதம் வரும் அது ஒரு பெரிய பிரச்சனை சண்டையில் கொண்டு போய் முடியும் மனக்கசப்பை ஏற்படுத்தும் உங்களை விட உங்களுக்கு மனக்கசப்பை ஏற்படுத்துறது மன கஷ்டத்தை கொடுக்கிறது எந்த விஷயம் உங்களுக்கு கஷ்டப்படுத்துமோ அந்த விஷயம்தான் வந்து ராகு கேது கை வச்சு உங்களுக்கு வழியை ஏற்படுத்தும் உங்களை விட உங்களோட வீக் பாயிண்ட்டு ராகு கேதுக்களுக்கு தான் அதிகமாக தெரியும் ஸோ இந்த காலகட்டங்களில் மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது முக்கியமானது அதாவது வந்து மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறந்த வழி அதே மாதிரி நீங்கள் பாசிட்டிவ் அப்ரிமேஷன்ஸை எழுதி பாருங்கள் பொதுவாகவே கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாசிட்டிவ் அப்ரிமேஷன்ஸை சொல்கிறது வந்து ஒரு சிறப்பான பரிகாரம்ங்க நல்ல பரிகாரம் அப்படின்னா பாசிட்டிவ் அப்ரிமேஷன்ஸை சொல்லி பாருங்க அதுவும் வந்து பாஸ்ட்லேயே ஃப்யூச்சர்லேயும் இருக்கக்கூடாது நீங்கள் சொல்லி சொல்லக்கூடிய சென்டென்ஸ் வந்து ப்ரெசண்டில் இருக்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அது ஆள் மனசில் பதியும் ஆள் மனசில் பதியக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்துமே ஈஸியாக உங்களுக்கு நடந்துடும் ஒரு விஷயத்தை ஈஸியாக கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அதுக்கு உண்டான பயிற்சியை பண்ணுங்க இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா அது தோற்று போகுதுன்னா அது வந்து ஒரு பயிற்சியாக எடுத்துக்கோங்க ஓகேங்களா முயற்சி வந்து தோல்வி அடையும் போது அது பயிற்சியாக மாற்றிக்கணுங்கக்கூடிய மனநிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும் அதே மாதிரி வந்து கணவருடைய தேக ஆரோக்கியத்திலோ ஆரோக்கியத்திலேயோ கவனம் தேவை இந்த வந்து ஒற்றுமைங்கிறது ரொம்ப அவசியமா இருக்குது ஆர்கியூமெண்ட்டை உங்க பேரில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி சாரிங்கிற ஒரு வார்த்தை கேளுங்க இல்லைன்னா மூவ் ஆன் பண்ணி போயிருங்க அந்த டைம் பிரச்சனை வரக்கூடிய அந்த நேரத்தில் அந்த பிளேஸ்ல நீங்க இல்லாமல் தள்ளி போய்க்கங்க இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு அது ரொம்ப நல்லது தப்பு நம்ம செய்யல ஏன் நம்ம இப்படிலாம் இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இந்த ராகு கேது கிட்ட தப்போ அதாவது முக்கியமாக நீங்கள் நேர்மையாக இருந்தால் தான் ராகு அடிக்க போகிறாரு ஓகேங்களா அதுக்காக நீங்கள் வந்து நேர்மையாக இருக்காதிங்கன்னு நான் சொல்ல வரல பொதுவாகவே ராகு கேதுகளுக்கு நேர்மைங்கிறது அவ்வளோ பிடிக்காது அதனால் நீங்கள் ஆனால் நேர்மையாக இருங்க நான் அதை சொல்லலை பட் ஆனால் அந்த ராகு கேது இந்த டைமில் வந்து கொஞ்சம் உங்களை வந்து பழி வாங்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ண தான் செய்வார் ஆனால் இதை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய யோகம் ராகுகேது போகும்போது ஒரு நல்ல யோகத்தை செஞ்சுட்டு தான் போவாங்க ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக எல்லா விஷயத்தையும் நிறுத்தி நிதானமாக கையாளணும் மே மெயினாக வந்து மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தெரிஞ்சிட்டாலே போதுமானது நிறைய மாற்றங்கள் இடமாற்றம் இருக்குது நிறைய பேத்துக்கு வந்து வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடியது நிறைய அலைச்சல்கள் இருக்கும் ஆனால் அந்த அலைச்சல்கள்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்து ஆதாயமாக கண்டிப்பாக மாறும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது புதுசு புதுசாக பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டானது உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்க உங்கள் மனசை காயப்படுத்துறதுக்குனே வருவாங்க ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும் வேறு ஆப்ஷன் கிடையாது ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு பார்த்தா அங்கே எதுவுமே கிடையாது ஆனால் இந்த ராகு வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த பிரச்சனையிலையுமே வந்து ஒரு நல்லது இருக்குன்னா குரு வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை வந்துடுறாரு அஞ்சாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்ப்பார் அப்போ ராகு வந்து கடுமையான இருக்கத்தை கொடுக்க மாட்டார் மனசு கொஞ்சம் கஷ்டப்படும் ஆனால் குரு பகவான் வந்து உங்களை காப்பாற்றுறதுக்காகவே வராரு அதனால் நீங்கள் கவலையெல்லாம் பட வேண்டாம் ஆனால் ரொம்ப மைண்டு ஸ்ட்ராங்காக வச்சுருக்கணும் அமைதியான நிலையை நீங்களே கையாளணும் அதாவது நீங்கள் வந்து நம்ம அமைதியாக இருக்கோம் நம்ம நல்லா ஹாப்பியாக இருக்கும் நீங்களே அவங்கள பாசிட்டிவாக வந்து மோட்டிவேட் பண்ணி தான் ஆகணும் அதே மாதிரி நிறையா வந்து சக்ஸஸ் கிடைக்கும் நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் தள்ளி போனால் கூட அடுத்த டைமில் வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்புகளை இந்த ராகு கேது கொடுத்துருவாங்க படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமானது உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாக வெளி மாநிலம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது திடீர்னு மேரேஜு அதாவது லவ் மேரேஜு கம்யூனிட்டி மாதிரி இன்டர் மேரேஜ் மேரேஜு வேறு லா லாங்குவேஜ் பேசுகிறது வேறு இனம் மொழி இதெல்லாம் கடந்து காதல் திருமணம் உண்டான வாய்ப்பு வாய்ப்பிருக்கு இந்த ராகு கேது ஏழாம் இடத்துக்கு வரும்போது திடீர் திடீர்னு மேரேஜ் பண்ணுறது ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறது வீட்டில் வந்து பேரண்ட்ஸோடைய இது பிரச்சனை அதாவது அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பாங்க பட் ஆனால் ஒரு மேரேஜுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது யோசித்து பண்ணுங்க அந்த லைஃப் நமக்கு நல்லா இருக்குமான்னு யோசித்து பேரண்ட்ஸோடைய ஆசீர்வாதத்தோடு கல்யாணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்குண்டான முயற்சிகளை மட்டும் பண்ணுங்கள் மனதுக்கு நெருக்கமானவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் கொடுக்கறதோ அல்லது உங்களை ஏமாத்துறதோ அது மூலயமா உங்கள் மனசு கஷ்டப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பட் ஆனால் எல்லாத்தையுமே கடந்து வர பழகிக்கணும் இதை விட பெட்டர் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும் ஸோ அதனால இந்த டைமில் வந்து நல்ல டைம் இல்லை காலங்கள் கடந்தால் நமக்கு நல்ல வாழ்க்கை இருக்குன்னு உங்களை நீங்களாக மோட்டிவேட் பண்ணுங்கள் அதுதான் உண்மை வேற இது கிடையாது நல்ல அதாவது நிறைய மாற்றங்கள் இந்த ராகு கேது அப்புறம் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கும் இது எல்லாமே ஒரு பெரிய படிப்பினை பார்த்து பாடம் அப்படிங்கிற மாதிரி ஆக்கிக்கோங்க மைண்டை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும் மெடிடேஷன் பண்ணுங்க உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ வந்து பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும் ஆனால் அதுக்கு எல்லாமே நல்ல பரிகாரங்கள் தெய்வ வழிபாடை பண்ணிக்கோங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க அது மிக மிக சிறப்பு நிறைய பேத்துக்கு வந்து பார்ட்னர் மூலயமா இது கட் பண்ணிவிட்டு போகிறாங்கன்னா அது மூலிமா உங்களுக்கு ஆதாயம் இருக்குது தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான இது செயற்கை முறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நந்து மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு பிரபலியமாகிறது கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்க சினிமா ஃபீல்டு சம்மந்தப்பட்டவங்க கலைத்துறை எந்த கலைத்துறையாக இருந்தாலும் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அதுவும் அரசியல்வாதிகள் கும்பராசியில் இருக்கீங்க அரசாங்கத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி வளர்ச்சிங்கிறது வந்து பிரம்மாண்டமான வளர்ச்சி மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி இருக்குதுங்க நீங்கள் எதிர்பார்த்துக்கே மாட்டீங்க திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு திடீர்னு ஒரு பதவி கிடைக்கிறது இந்த மாதிரி நடக்கும் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் சூப்பர் நல்ல பிக் டைம் தான் இந்த டைமில் நீங்கள் நிறைய சம்பாதிச்சு உண்டானதெல்லாம் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு வீட்டில் இருக்கிறவங்க கூட நபர்களுடைய இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அதே மாதிரி கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் வந்து கவனம் செலுத்துங்க வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது கும்ப ஆசியா பொறுத்த வரைக்கும் பொது பொதுவாகவே வளர்ச்சி ராகு கேதுக்கள் வந்தால் பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சியை கொடுத்துருவாங்க உறவுகளிடையே சுமூகமான உறவை ஏற்படுத்தாது அதில் மட்டும் கவனமாக இருங்க குடும்பத்தாருடைய ஆதரவை இந்த சூழ்நிலையில் நீங்கள் வாங்கிக்கணும் குடும்பத்தாருடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது படிக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தால் தெரியாத நபர்கிட்ட சோசியல் மீடியாவில் இது மாதிரி இருக்கிறதில் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது வெளியூர் வெளிமாநிலம் போகும்போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நீங்கள் எங்கே போறீங்க என்ன வரீங்கன்னு உங்களை பற்றின இன்ஃபர்மேஷனை உங்களுடைய சார்ந்த கிட்ட நீங்கள் வந்து தெரிவிச்சிட்டு போறது இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாகவே ராகு கேது வரும்போது ஒரு பிரம்மாண்டதத்தை கொடுக்கும் அதே நேரத்தில் நம்ம ரொம்ப கவனமாக தான் எல்லா விஷயத்தையும் கையாளணும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ராகு கேதுக்கள் வந்து பொதுவாக ராகுவோடைய வேலை பிரம்மாண்டமாக வளர்த்தி விடுறது தான் அது நல்லதோ கெட்டதோ அதுக்கு தெரியாது ஆனால் நீங்க தான் அதை ஒவ்வொரு விஷயமும் யோசிக்கணும் நிறைய பேத்துக்கு வந்து நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவ் கூட நடக்கும் குருவோடைய பார்வை பிரம்மாண்டமாக வளர்ச்சி உண்டான அமைப்புகளும் இருக்கு ஆனா எல்லா விஷயத்தையும் பொறுமையா ஹேண்டில் பண்ணணும் பக்குவமா இது நமக்கு நன்மையா தீமையா அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து செய்யும் போது அது நல்லதா மாறும் பொதுவாவே கும்ப ராசிக்கு மனக்குழப்பம் இருக்கு இந்த முடிவு நமக்கு நல்லதாக கெட்டதா அப்படின்னா உங்களுக்குன்னு உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து சந்தோஷம் எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் சந்தோஷம் அடையக்கூடிய நபர்கள்கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்க அது உங்கள் பேரண்ட்ஸாகவும் இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம் அப்படி யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட மனம் விட்டு பேசி டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவெடுங்க அது எப்போவுமே உங்களுக்கு நல்லது இந்த காலகட்டங்களில் பொதுவாகவே கும்பராசிக்கு ராகு கேது பயிற்சி ரொம்ப ரொம்ப தான் இருக்குது மைண்டை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் கடந்து வந்து தந்துட முடியும் பொருளாதார விஷயங்களை நல்ல வளர்ச்சி தான் ஏதாவது உங்களுக்கு பரிகாரம் தேவைப்பட்டுச்சோ அல்லது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்